தேஷாம் நத்யஸ்து சப்தைவ வருஷாணாம் ச சமுத்திரகாஹ. அங்கு சமுத்திரத்தை நோக்கி பெருகக்கூடிய ஏழு நதிகள் ஓடுகின்றன. நாமதஸ்தா பிரவக்ஷ்யாமி ஸ்ருதா பாபம் ஹரந்தியாக. அவைகளை உனக்கு பெயரோட சொல்றேன் ஆஹ் அப்படின்னு காண்பிக்கிறார் ஆஹ் மைத்ரேயருக்கு பராசர மகர்ஷி. சொல்லிட்டு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றார். அவைகளுக்கு பெயரை சொல்றேன்னு மாத்திரம் நிக்காமல் ஸ்ருதா பாபம் ஹரந்தியாக, அவைகளை பத்தி கேட்டாலே அவைகள் பாபத்தை போக்கும். யோசிச்சு பாருங்க, நாம இங்கேருந்து அந்த நதிகளுக்கெல்லாம் போய் தீர்த்தம் ஆடுறதுக்காக போக முடியுமா? தீர்த்தாட்டனமா பண்ண முடியுமா? எங்கேயோ இருக்குது பிளக்ஷ தீபம். நாமளே எங்க ஜம்பூ தீபத்துல இருக்கக்கூடியதான இடத்தை தாண்டி அதுக்கப்புறம் சமுத்திரத்தை கடந்து அதுக்கப்புறமா பிளக்ஷ தீபத்துக்கு போய் இதுக்கு நடுவுல அந்த சமுத்திரத்தை கடந்து போகலாமா கூடாதான்னு தெரியல, சாஸ்திரம் அந்த சமுத்திரத்தை தான் சொல்றதான்னு தெரியல, இத்தனை பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு. அந்த புண்ணியமான இடங்கள், புண்ணியமான நதிகள், இதுல எல்லாம் போய் தீர்த்தமாட முடியாதான்னு கேள்வி வந்தது உடனே பராசர மகர்ஷி காண்பிக்கிறார், அப்பா மைத்ரேயா போய் தீர்த்தமாடணுங்கிறது இல்லடா, கேட்டாயாலே போறோம், அந்த பெயர்னாலேயே, பெயரை கேட்ட மாத்திரத்தினாலேயே. நாம தஸ்தா பிரவக்ஷ்யாமி ஸ்ருதா பாபம் ஹரந்தியாக, கேட்டாலே அவைகள் பாபத்தை போக்குகின்றன. என்னென்ன? அனுதப்தா சிகி சைவ விபாஷா திரிதிவாக்லமா அமிர்தா சுக்ருதா சைவ சப்த சப்தைதாஸ்தத்ர நிம்னகாஹ. நிம்னகான நதிக்கு பெயர். ஏன்னா அது மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி போகிறது. நிம்னம்னா நீச்சம், அப்படி பள்ளத்தை நோக்கி கச்சதி, நிம்னம் கச்சதி நிம்னகா அப்படின்னா பள்ளத்தை நோக்கி பாயக்கூடியது அப்படின்னா நதின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஏழு நதிகள் அனுதப்தா, சிகி, விபாஷா, திரிதிவா, அக்லமா, அமிர்தா, சுக்ருதா அப்படின்னு. இதுல விபாஷா அப்படிங்கிறத மாத்திரம் நாம பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஐந்து நதிகள்ல ஒரு நதி அப்படின்னு நாம சொல்றோம்.